அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு டிஷ் பார்க்கலாம். நீங்களும் இட்லி சுடுறீங்களா? சாஃப்டாக வரலையா? வாங்க நம்ம சாஃப்டான இட்லி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நானும் 3 வருஷமாக ட்ரை பண்ணி சாஃப்டான இட்லி இப்போ தான் எனக்கு செய்ய கற்றுக்கிட்டேன். அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க இட்லி செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசியும் உளுந்தும் ஊற வைக்கலாம். நான் வந்து அரிசி வந்து 2 அரைப்படி போட போகிறேன். அதாவது ரேஷியோ என்னென்னா நமக்கு 4:1 தான். ஓகேங்களா? இப்போ மணி வந்து 5:30 மணிக்கு நான் வந்து இப்போ அரிசி ஊற வைக்க போகிறேன். நான் எப்போயுமே அரைப்படியில் அரிசி போடும்போது கொஞ்சம் அப்படியே அந்த கீழே கொட்டுற மாதிரி தான் இந்த மாதிரி தான் போடுவேன். அந்த மாதிரி 2 அரைப்படி நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம உளுந்து ஊற வைக்கலாம். உளுந்து எவ்வளோ எடுக்கணுன்னா நம்ம அரைப்படியில் அரைப்படி, ஓகேங்களா? இது அரைப்படி, அதில் அரை அளவு மட்டும் எடுத்துக்கலாம். எப்படின்னா இப்போ நம்ம அரைப்படியில் ஃபுல்லாக ஒன் டைம் போட்டோம், இன்னொரு தடவை ஒன் டைம் ஃபுல்லாக போட்டோம், 2 டைம் அந்த மாதிரி ஃபுல்லாக போட்டோம். அப்போனா 4, ஓகேங்களா? 4 பங்கு நம்ம வந்து இந்த அரைப்படியில் அரைப்படி போடுறோம் உளுந்து, ஓகேங்களா? 4:1 நமக்கு வந்துருச்சு. இதை தண்ணி ஊற்றி நம்ம 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் 5:30 மணிக்கு ஊற வச்சேன். இப்போ வந்து மணி 8:30. ஸோ இப்போ வந்து நான் வந்து அரிசி போட போகிறேன். நீங்கள் 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஸோ நான் இப்போ தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிரைண்டராக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த நாபை நம்ம நல்லா டைட்டாக போட்டுக்கணும். அப்போ டைட்டாக போடும்போது தான் நமக்கு அரிசியாக இருந்தாலும் சரி, உளுந்தாக இருந்தாலும் சரி சீக்கிரமாக நமக்கு அரைச்சி கொடுக்கும் மாவா. இல்லைன்னா வந்து நமக்கு சீக்கிரமாக மாவு வந்து கொடுக்காது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இதை நான் ஃபஸ்ட்டு 3 வருஷமாகவே உண்மையுமே எனக்கு அந்த நாபை டைட் பண்ணணுன்னு தெரியலை. ரொம்ப நேரமாக மாவு அரைக்குதே அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். உளுந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன், ஓகேங்களா? ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி, அதனால தான் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்போ வந்து நமக்கு இட்லியும் சாஃப்டாக வரும். அதுக்கப்புறமா அப்பப்போ கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மாவு எப்படி கெட்டியாக ஓடுதா இல்லை தண்ணி சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கொஞ்சம் அந்த அந்த நம்ம கிரைண்டர் உள்ளங்க சைடு சரி, அந்த கல்லுலேயும் சரி நம்ம கையை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு எல்லாத்தையும் எடுத்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ தண்ணி சேர்க்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிரைண்டர் நமக்கு வந்து மாவு கெட்டியாக ஊன்னாவே நீங்கள் லைட்டாக தண்ணி ரொம்பவும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தான் மாவும் வந்து நமக்கு சீக்கிரமாக மையும், நமக்கு நல்லா கெட்டியாகவும் கிடைக்கும். அதுக்காக தான் நானும் இப்போ அப்பப்போ வந்து மாவு கெட்டியாக ஓடும்போது இந்த மாதிரி பாருங்கள், சைட்லெல்லாம் அந்த மாவை எடுத்து விடுவேன். அதுக்கப்புறம் அந்த கல் மேலே, அந்த கல்லில் கூட அந்த சைடு இருக்குல்லங்க, அந்த கல்லுலேயும் சைடுலேயும் வந்து மாவெல்லாம் எடுத்து விடுவோம். அப்போ தான் அந்த இடத்துல ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அதுவும் நல்லா மசிஞ்சு நமக்கு வந்து கிடைக்கும் மாவு. அதனால தான் நம்ம கெட்டியாக ஓடும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்த்தோம்னா நமக்கு நல்லா மாவு கெட்டியாகவும் வரும். ஏன்னா இதே இப்போ நம்ம வந்து உளுத்த வடை செய்வோம். உளுத்த வடை செய்யும் போதெல்லாம் மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா உளுத்த வடை வராது. அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து மாவு நல்லாவே மசிஞ்சிருச்சு. நல்லா பாருங்கள், நான் கையில் எடுக்கும் போது எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா மாவு கெட்டியாகவே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கெட்டியாக நம்ம அரைக்கும் போது நமக்கு என்ன ஒரு இதில் பெனிஃபிட்னா, லாஸ்ட்டில் நம்ம மாவை அரைச்சி முடிச்சுட்டு இந்த கிரைண்டரில் இருக்கிற மாவெல்லாம் வந்து எடுத்து சேர்க்கும் போது தண்ணி நிறையா சேர்த்துருவோம். ஸோ அதனால் இப்போயே நம்ம மாவு கெட்டியாக அரைச்சிட்டோம்னா நமக்கு அப்போ வந்து ஈஸியாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம உளுத்த மாவு ஃபுல்லாகவே வழிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து நிறைய அரிசி இந்த மாதிரி சின்ன கிரைண்டரில் நம்ம டக்குன்னு சேர்த்துட்டா என்ன ஆகுதுன்னா ஒரு பக்கம் கல் வந்து சுத்த மாட்டுது, அப்படியே நின்றுடுது. அதனால் நான் எப்பயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்ப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்க்கும் போது நமக்கு ஈஸியாக வந்து அதில் நல்லா அரைச்சிரும். இப்போ நான் பாதி அரிசி சேர்த்துட்டேன். பாதி அரிசி சேர்த்ததும் அங்கே தண்ணி இல்லை. ஸோ அப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன். ஸோ அந்த அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக அரையிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா ஒன்றா ஊற்றுனா கூட நமக்கு வந்து டக்குன்னு அரிசி வந்து மையாது. அதனால் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விடலாம். ஊற்றிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் இருக்கிற ஃபுல் அரிசியையும் நான் இதில் சேர்த்துட்றேன். இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து விட்டோம்னா அந்த மேலே இருக்கிற அரிசிலாம் வந்து நமக்கு உள்ளே போய் நல்லா மசிஞ்சு வரும். அதை நம்ம இந்த மாதிரி கையால் தள்ளி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு தான் சேர்க்க போகிறோம். நான் எப்போயுமே வந்து அரிசி அரைக்கும் போதே உப்பு சேர்த்துப்பேன். அதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை நான் அப்படியே சேர்த்துப்பேன். எல்லாருமே வந்து இட்லி மாவு அரைச்சிட்டு உளுத்த மாவும் அரிசி மாவும் வந்து கலக்கும் போது சேர்ப்பாங்க. நான் வந்து இதுலேயே சேர்த்துப்பேன். எனக்கு இது வந்து ஈஸியாக இருக்குது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எப்பயுமே சரி நம்ம மாவு எப்பயுமே கையால் அந்த சைட்லேயும் சரி, அதுக்கப்புறம் அந்த கல் மேலேயும் சரி அப்பப்போ வந்து கையால் நம்ம எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கிட்டா நமக்கு நல்லா வந்து அரிசியும் சரி உளுத்த மாவும் சரி நல்லா நமக்கு அரைச்சி நமக்கு கொடுக்கும். ஸோ இதே மாதிரியே ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நைஸ். ஆனால் நைஸாக இருந்தால் கூட நமக்கு பிரச்சனை இல்லை, ரொம்ப அரிசியாக இருந்தால் தான் பிரச்சனை. ஸோ அந்த பதத்தை நம்ம கையால் எடுத்து பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி மாவை வழிச்சிக்கலாம். இப்போ நமக்கு அரிசி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இந்த கிரைண்டரோடையே தூக்கிட்டு போய் நான் அந்த பாத்திரத்தில் அப்படியே சாய்ச்சி தான் வழிப்பேன். ஸோ சாய்ச்சி வழிக்கிறது வந்து என்னால் வீடியோட கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் சாய்ச்சி வழிக்கிறத வீடியோ எடுக்க முடியாது. பட் என்ன பண்ணுறேங்கிறத நான் காட்டுறேன்.
இப்போ வந்து நான் அரிசி மாவை வந்து கிரைண்டர்லேருந்து இந்த பாத்திரத்தில் வந்து வழிச்சாச்சு. அதுக்கப்புறமா இந்த கல்லும் வந்து அந்த ஒரு தட்டு மேலே வச்சுருக்கேன். வச்சு அதிலிருந்து நான் மாவு அதில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பேன். இப்போ திரும்பி இந்த கல்லை இந்த நான் கிரைண்டரில் வச்சு தண்ணி ஊற்றி அரைக்கும் போது அந்த கிரைண்டரில் இருக்கிற மாவும் சரி, இந்த கல்லில் இருக்கிற மாவையும் சரி, அப்படியே நம்ம அதுலேயே வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணி திரும்பி அந்த தண்ணியை நம்ம வந்து இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கிரைண்டரில் வச்சாச்சு. ஸோ இந்த நாபை ஃபஸ்ட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு இப்போ நான் கிரைண்டர் போட்டு விட்றேன். போட்டுட்டு இந்த சைடில் இருக்கிற மாவெல்லாம் பாருங்கள், அந்த தண்ணி ஊற்றி அந்த தண்ணியாலே வந்து சைடில் இருக்கிற மாவுலேருந்து சரி, அந்த கல்லில் இருக்கிற மாவு எல்லாமே இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து வழிச்சிடலாம். வழிச்சா நமக்கு சிம்பிளாக இருக்கும். இதுக்கு தான் நான் வந்து முதல்லயே சொன்னேன், நம்ம அரிசி மாவாக இருந்தாலும் சரி, உளுத்த மாவாக இருந்தாலும் சரி, நம்ம கெட்டியாக அரைக்கும் போது இப்போ வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து நல்லா மாவு கெட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நமக்கு நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் வந்து சிங்கில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சது இருக்குது. அதுக்கப்புறம் இதில் இருக்கிற மாவையும் வழிச்சது நம்ம இதில் போட்டாச்சு. அடுத்தது வந்து என்ன பண்ணுறோன்னா, ஸோ இந்த மாவை ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா அந்த உளுத்த மாவையும் அரிசி மாவையும் நல்லா கையை வச்சு கலக்கி விடணும். நான் கலக்கிட்டு காமிக்கிறேன், ஏன்னா இன்னொரு கையில் ஃபோன் இருக்குது, அதனால் நல்லா கலக்கிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாக இட்லி மாவை நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டதும் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. ஸோ அதனால் நம்ம மாவை மேக்ஸிமம் வந்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த தண்ணியை ஃபுல்லாக இந்த இட்லி மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக சும்மா நீங்கள் கலக்கி விட்டாவே போதும். இப்போ நான் அந்த லைட்டாக கலக்கி வச்சுட்டேன். இப்போ கலக்குனது பாருங்கள், இதை நம்ம இனிமேல் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் ஆனதும் நமக்கு மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுக்கு மேலே இதில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு மாவு பொங்கி கீழே வழிஞ்சிரும். அதனால் நான் பக்கத்துலேயே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஸோ அதில் தனியாக வந்து மாவை எடுத்து வச்சுப்பேன் பாதி. நல்லா இதை நல்லா கலக்கி விடணும். ஃபுல்லாக கலக்கி விட்டு அதுக்கப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பாதி மாவு இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் நான் இட்லிக்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவை நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சா மாவு வந்து அந்த இட்லி சுடும்போது கல் மாதிரி இருக்கும். அதனால் நான் நைட்டு சுடுறதுனால வெளியவே வச்சுப்பேன். இந்த மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வாங்க இப்போ நம்ம இட்லி எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாவு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. ஸோ நீங்கள் வந்து இதில் இன்னும் கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் வந்து உங்களுக்கு சாஃப்டாக தான் வரும். ரொம்ப தண்ணி இட்லியாக போகாது, நல்லா வரும். இன்னும் ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். நான் ரொம்ப கெட்டியாகவே தான் எடுத்திருக்கேன். இதுவும் இட்லி சாஃப்டாக தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் இன்னும் கால் டம்ளர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் இட்லி உங்களுக்கு இன்னும் சாஃப்டாகவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்துக்கோங்க, நம்ம இட்லி தட்டில் வந்து மாவு ஊற்றுறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இட்லி துணியை நல்லா வந்து தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா அந்த ஈரத்தோடு வைக்கும்போது நம்ம இட்லி வெந்து எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு வந்து அந்த துணியில் வந்து இட்லி ஒட்டாமல் நமக்கு நல்லா கிடைக்கும். அதனால தான் இப்போ நம்ம ஒரு தட்டு ஊற்றி வச்சாச்சு. இப்போ ரெண்டாவது தட்டில் தான் நம்ம இட்லி மாவு ஊற்றிட்டுருக்கோம்.
நான் இந்த மாதிரி சின்ன குழி இருக்கிற கரண்டி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கரண்டி ஊற்றினாவே போதும், அது கரெக்டான சைஸ் இட்லி வரும் நமக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து பெரிய கரண்டி இட்லி ஊற்றினோம்னா அது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். அது வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து இந்த சைஸில் தான் எடுக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சு இந்த மாதிரி மூடி போட்டுக்கலாம். நம்ம வந்து இட்லி பானை வந்து நல்லா சூடாகிற வரையும் ஒரு 2 மினிட்ஸ் இல்லை ஒரு 3 மினிட்ஸ் வந்து ஹையில் வச்சுக்கலாம். ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சிம்மில் வச்சுக்கணும். நமக்கு 10 நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆகிடும் பாருங்கள். இப்போ நம்ம இட்லி வெந்துருச்சான்னு செக் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கையை ஈரம் பண்ணிவிட்டு நம்ம விரலை வச்சு இந்த மாதிரி ஓட்டை போட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் வந்து ஒட்டக்கூடாது. ஸோ என் கையில் இப்போ ஒட்டலை. ஸோ நமக்கு இட்லி வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லியை வந்து எடுக்கலாம். நம்ம வந்து நல்லா இட்லி வந்து சூடாக இருக்கும் போதே எடுக்கும் போது நமக்கு துணியில் வந்து இட்லி ஒட்டவே ஒட்டாது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நமக்கு இட்லியும் ஈஸியாக வந்து தட்டில் போடும்போது ஈஸியாக எல்லாமே விழுந்துடும். பாருங்கள், நமக்கு எல்லா இட்லியும் ஈஸியாக வந்துருச்சு. நமக்கு துணியிலையும் ஒட்டலை. இந்த துணியில் கூட லைட்டாக ஒட்டியிருக்கும். காரணம் வந்து என்னோடய இட்லி பானை ரொம்ப வந்து ஒரு 2 மினிட்ஸ் விட்டாவே வந்து ஆறிடும். அதனால் ஃபஸ்ட்டு தட்டு வந்து எனக்கு ஆறிடுச்சு. அதனால தான் வந்து லைட்டாக வச்சு ஒட்டியிருக்கு. இப்போ செகண்ட் தட்டு பாருங்களேன், நல்லா சூடாக இருக்கும். என்னால் சூடு பொறுக்க முடியல, அதனால தான் நம்ம தண்ணியில் கையை காட்டுறோம். இப்போ வந்து இது நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ இதை நான் வந்து எடுத்து அப்படியே தட்டில் போடுற பாருங்கள், டக்குன்னு பொல பொலன்னு எல்லா இட்லியும் சூப்பராக விழும். இப்போ நம்ம எல்லா இட்லியும் எடுத்தாச்சு பாருங்களேன். எடுத்துகிட்டு இந்த துணியை பாருங்களேன், சுத்தமாக நமக்கு இட்லியே ஒட்டியிருக்காது பாருங்கள். நம்ம வாஷ் பண்ணி வச்ச மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம சூடாக இட்லி எடுக்கும்போது நம்ம துணியில் ஒட்டாது. இட்லியும் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இட்லி சாஃப்டாக வரும். நான் இதில் ஊற்றும் போது உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நீங்கள் ஊற்றிக்கோங்க, அது நல்லா கரெக்டான பதமாக இருக்கும்னு. அந்த மாதிரி தண்ணி சேர்த்திங்கன்னா இன்னுமே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இதுவும் சாஃப்டாக தான் இருக்குது, அது இன்னும் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நானும் வந்து 3 வருஷமாக இதை ட்ரை பண்ணி இப்போ தான் இந்த மாதிரி இட்லி சாஃப்டாக வர்றதுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விஷயங்களை கற்றுப்பீங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லா சாஃப்டான இட்லி சூப்பராகவே வரும். என்னோடய இட்லி பானையிலையும் சரி, அந்த மூடி வந்து சும்மா மூடின மாதிரியே இருக்காது, அதனாலேயே வந்து ஆறி போயிடும். அதுவும் எனக்கு ஒரு ட்ராபேக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் துணி வச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணி தான் இந்த அளவுக்கு வந்து எனக்கு இட்லி வந்து சாஃப்டாக வரதை கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்களும் 4:1 ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள்.